எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் அழ வள்ளியப்பா எழுதின கதை சொன்னவர் கதையில முத கதையை இப்போ நீங்க கேட்க போறீங்க தயாரா இருக்கீங்களா குழந்தைங்களா புகழ் தேடி புறப்பட்டவர் இவரோட கதையை தான் கேட்க போறோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ராஜா இருந்தார் அவருக்கு புதுசு புதுசா உடை போட்டுக்க பிடிக்கும் ஒவ்வொரு தடவையும் வெவ்வேறு விதவிதமான உடைய அணிவார் துணி வாங்குறதுலேயும் துணி தைக்கிறதுலயுமே பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டு வந்தார் அந்த ராஜா கிட்ட ஒரு நாள் ரெண்டு பேர் வந்தாங்க அவங்க ரெண்டு பேருமே மத்தவங்கள ஏமாத்தி புழைக்கறவங்க ஆனா பார்க்க ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க அவங்க ராஜாவை பார்த்து மகாராஜா நாங்க நெசவாளர்கள் நாங்க தயார் செய்கிற துணி ரொம்ப ரொம்ப மெல்லிசா இருக்கும் வண்ணங்கள் கண்ணை கவரும் இன்னொரு அதிசய சக்தியும் அதுக்கு உண்டு புத்திசாலிகளோட கண்ணுக்கு மட்டும்தான் அந்த துணி தெரியும் முட்டாள்களோட கண்ணுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க அந்த ராஜாவும் அவங்க சொன்னத உண்மைன்னு அப்படியே நம்பிட்டார் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு உடனேயே சரி உங்களுக்கு தனியா ஒரு வீடும் வேணுங்கிற பணமும் தர சொல்றேன் நீங்க உங்க வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார் அவங்களுக்கு தனியா ஒரு வீடும் நிறைய பணமும் கொடுத்துட்டாங்க அவங்க அந்த வீட்ல ரெண்டு தறிகளை எடுத்துட்டு வந்து வச்சாங்க ஆனால் துணியெல்லாம் நெய்யலை நெய்யறது மாதிரி பாசாங்கு பண்ணாங்க இருங்க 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 நெசவாளர்கள் தறி பாசாங்கு இந்த மாதிரி நிறையா வார்த்தை வருதே அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா நானே சொல்லவா அப்பா அம்மாவை கேட்குறீங்களா அப்பா அம்மாவே கேட்குறீங்களா சரி சரி அப்பா அம்மாவை கேளுங்கள் அப்படி தெரியலனா எனக்கு சொல்லுங்கள் நான் உங்களுக்கு அர்த்தம் சொல்கிறேன் கதையை தொடர்ந்து கேட்கலாமா கொஞ்ச நாள் ஆச்சு ராஜா தன்னோட முதல் மந்திரிய கூப்பிட்டு துணியெல்லாம் எப்படி தயாராயிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு வர சொன்னாரு முதல் மந்திரியும் அந்த ரெண்டு பேர் வழிகளும் இருந்த வீட்டுக்கு போனாரு அவரை பார்த்ததும் ரெண்டு பேரும் துணி நெய்யறது மாதிரி நடிச்சாங்க மந்திரியோட கண்ணுக்கு துணி எதுவும் தெரியல ஆனா அவர் அதை வெளியில காட்டிக்கல துணி தெரியலையேன்னு சொன்னா முட்டாள்னு சொல்லிடுவாங்களே அதனால அவரு ஆஹா எவ்வளோ மெல்லிய துணி அற்புதமான வர்ணங்கள் அப்படின்னு பாராட்டிட்டு ராஜா கிட்ட திரும்பி வந்தார் ராஜா கிட்டையும் அதிசய துணியை பத்தி ஒரே அடியாக வர்ணிக்க தொடங்கிட்டார் ரெண்டு நாளைக்கு அப்புறம் ராஜா இன்னொரு பெரிய உத்தியோகஸ்தரை அனுப்பி வச்சார் அவரும் அங்க போய் பார்த்தாரு அவரோட கண்ணுக்கும் துணி எதுவும் தெரியல ஆனாலும் அவரும் விட்டு கொடுக்கல ராஜா கிட்ட திரும்பி வந்து பார்க்காத துணிய பத்தி ஆஹா ஓஹோ பேஷ் பிரமாதம்னு பேசினார் ராஜாக்கு பயங்கர சந்தோஷம் உடனே துணியை பார்க்கறதுக்கு அவரே நேராக புறப்பட்டு போனார் அவரை பார்த்ததும் ரொம்ப மும்முரமாக துணியை நெய்யறது மாதிரி ரெண்டு பேரும் நடிச்சாங்க ராஜா எவ்வளோதான் கூர்ந்து பார்த்தாலும் துணி கண்ணுக்கே தெரியல அங்கே இருந்தாதன்னு தெரியறதுக்கு ஆனாலும் உண்மையை சொல்ல அவருக்கும் துணிச்சல் இல்லை ஏன் சொல்லுங்க குழந்தைங்களா சபாஷ் ராஜாவையே முட்டாள்னு சொல்லிட்டா அதனால என்ன பண்ணாரு ஆஹா அற்புதம் அபாரம் பிரமாதம் துணினா இதுதான் துணி அப்படின்னு வாய விட்டு சொன்னார் ராஜா இந்த துணியில உங்களுக்கு அழகான ஆடை தைக்க போறோம் ஆடை தயாரானதும் அதை நீங்கள் போட்டுக்கிட்டு இந்த நகர்ல ஊர்வலம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த பொல்லாதவங்க ராஜாவும் சரின்னார் ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த ஊர்வலத்தை நடத்தலான்னு முடிவு பண்ணாங்க அந்த குறிப்பிட்ட நாளில் ராஜா துணி தயாராகிற வீட்டுக்கு வந்தார் நெசவாளராக நடிச்ச ரெண்டு பேரும் ராஜா போட்டிருந்த உடைகளை கழட்ட சொன்னாங்க அவங்கள ஒருத்தன் கால் சட்டையை போட்டு விடுற மாதிரி பாசாங்கு பண்ணா இன்னொருத்தன் மேல் சட்டையை போட்டு விடுறது மாதிரி நடிச்சான் கொஞ்ச நேரத்துல ஆஹா எவ்வளோ அழகா இருக்கு ராஜா உங்களுக்கு ரொம்ப பொருத்தமான உடை அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் ஊர்வலமும் புறப்பட்டுச்சு ராஜா ஊர்வலமா வரத தெருவுல எல்லாரும் பார்த்தாங்க ஐயைய ராஜா ஆடை எதுவுமே போட்டுக்கலையே அப்படின்னு ஒருத்தராவது சொல்லணும்ல அதான் இல்லை ஏன் சொல்லலை அந்த ஆடை யார் கண்ணுக்கு தெரியலையோ அவங்கெல்லாம் முட்டாளுங்கிற செய்தி தான் ஏற்கனவே நகர் முழுக்க பரவிடுச்சே அதனால் சில புத்திசாலிங்க அடடா அடடா துணினா இதுதானே துணி எவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்னு புகழவும் ஆரம்பிச்சிட்டாங்க இப்படி எல்லாருமே புத்திசாலியாக நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் ஒரே ஒரு கீச்சு குரல் கேட்டது ஐயையோ சக்கரவர்த்தி ஆடையே இல்லாமல் போறாரே குரல் வந்த திசையில் எல்லாரும் பார்த்தாங்க ஒரு குட்டி பொண்ணு தான் அப்படி கத்துனா அவ சொன்னதை கேட்டதும் எனக்கு கூட அப்படிதான் தோணுது அப்படின்னு கூட்டத்தில் இருந்த இன்னொருத்தர் சொன்னார் இன்னொருத்தரும் அதே மாதிரி சொன்னார் இன்னொருத்தரும் அதே மாதிரி சொன்னார் இன்னொருத்தரும் அதே மாதிரி சொன்னார் கொஞ்ச நேரத்திலேயே எல்லாரும் சேர்ந்து சக்கரவர்த்திக்கு உடுப்பே இல்லை அப்படின்னு ஒரே குரலில் கத்துனாங்க ராஜாக்கு அப்போதான் உண்மை புரிஞ்சுது வெக்கத்தால் தலை குனிஞ்சு போயிட்டாரு அதோட ஊர்வலமும் முடிஞ்சுது இது குழந்தைங்களுக்காக சொல்லப்படுற ஒரு கதை இந்த கதையை நீங்கள் ஒருவேளை படிச்சிருக்கலாம் இல்லை கேட்டிருக்கலாம் குழந்தைங்களுக்கு இது வேடிக்கையாக இருக்கும் ஆனால் பெரியவங்களுக்கு ஒரு நல்ல கருத்தை இந்த கதை போதிக்குது இது மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நூற்றுக்கணக்கான கதைகளை சொன்னது ஒருத்தர் அவர் பேர் ஆண்டர்சன் ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன் அப்படிங்கிறது தான் அவரோட முழு பேர் ஆண்டர்சன் எங்க போனாலும் குழந்தைங்களை கூட்டி வச்சுக்கிட்டு கதை சொல்ல ஆரம்பிச்சிருவார் இப்படி ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அவருடைய கதைகளை அவர் வாயாலேயே கேட்டிருக்காங்க லட்சக்கணக்கான குழந்தைகள் அவரோட கதைகளை படித்து படித்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க ஆனா அவரோட சொந்த குழந்தைங்க அவர்கிட்ட கதை கேட்டதும் இல்ல அவரோட கதையை படித்ததும் இல்ல ஏன்னா அவருக்கு குழந்தையே கிடையாது ஆமா அவருக்கு மனைவியும் இல்ல மக்களும் இல்ல ஏன்னா அவர் கல்யாணமே பண்ணிக்கல ஆண்டர்சன் டென்மார்க்குங்கிற தேசத்துல ஓடன்ஸுங்கிற ஊர்ல ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சாம் வருஷத்துல பிறந்தார் தமிழ் எண்கள்லாம் உங்களுக்கு ஒலி வடிவத்தில் சொன்னா புரியுமா குழந்தைங்களா ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சா அப்படின்னு யோசிக்கிறீங்களா எண்களை நம்ம கத்துக்கலாம் சரியா ஆண்டர்சனோட அப்பா வந்து செருப்பு தைக்கிறவர் அம்மா வந்து துணி வெளுக்கிறவங்க துணி வெளுக்கறத பத்தி முன்னாடி ஒரு கதையில சொன்னேன்னே ஞாபகம் இருக்கா சபாஷ் தங்களோட பையன் பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போய் படிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் ஆசைப்பட்டாங்க ஆனா ஆண்டர்சனுக்கு படிப்புல கவனம் போகவே இல்லை அவர் எப்ப பாரு ஏதாவது கனவு கண்டுக்கிட்டே இருப்பார் இதனால அவரோட பள்ளி படிப்புக்கு சீக்கிரமே முழுக்கு போட வேண்டியதாயிடுச்சு ஆண்டர்சனுக்கு அவரோட அப்பா ஒரு பொம்மை நாடக மேடையை செஞ்சு கொடுத்துருந்தார் ஆண்டர்சன் பல பொம்மைகளை நடிகர்கள் மாதிரி அந்த மேடையில நிற்க வைப்பார் சும்மா நிக்க வைக்க மாட்டாரு இருந்து எடுத்துட்டு வந்த துண்டு துணிகளை வச்சு அதுங்களுக்கு உடை உடைத்தெச்சு போட்டு நிக்க வைப்பாரு அந்த நடிகர்களுக்கு நாடகம் வேண்டாமா நாடகத்தையும் ஆண்டர்சனே தயார் பண்ணுவார் பல வகையான நாடகங்களை அவர் கற்பனை பண்ணுவார் நாடகத்துக்கு வேண்டிய கதை வசனம் பாட்டு எல்லாத்தையும் அவரே எழுதுவார் அந்த நடிகர்களுக்கு பதிலா அவரே பேசியும் பாடியும் உணர்ச்சி ததும்ப நடிப்பார் இதனால அவரோட கற்பனை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சுது ஆண்டர்சனோட அப்பா செருப்பு தைக்கிறவரா இருந்தாலும் ஓய்வு நேரத்துல புத்தகங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பார் சில சமயங்கள்ல ஆண்டர்சனை பக்கத்துல வச்சுக்கிட்டு நல்ல நல்ல கதைகளையும் நாடகங்களையும் படிச்சு காட்டுவார் ஆண்டர்சன் நாடகத்துல உள்ள வசனத்தை எல்லாம் மனப்பாடம் செஞ்சிருவார் அப்படி அவர் மனப்பாடம் செஞ்சதை தெருவுல நடக்கிற போதெல்லாம் சொல்லி இதனால தெருவுல போறவங்க வரவங்க எல்லாம் இவன் என்ன தனக்குத்தானே பேசிக்கிறானே பைத்தியமோ அப்படின்னு நினைப்பாங்க ஆண்டர்சனுக்கு வயசு பதினாலு ஆச்சு இதுக்குள்ள அவரோட அப்பா தவறிட்டார் இனிமே இந்த ஊர்ல இருந்தா சரிபடாது தலைநகருக்கு போகணும் அப்படின்னு ஆண்டர்சன் ஆசைப்பட்டார் உடனே அம்மா கிட்ட போய் டென்மார்க்கோட தலைநகராகிய கோப்பன் ஹேகனுக்கு போகணுங்கிற ஆசைய சொன்னாரு அங்க போய் என்ன செய்வ அப்படின்னு கேட்டாங்க ஆண்டர்சனோட அம்மா புகழ் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு ஆண்டர்சன் அவங்க அம்மா சிரிச்சாங்க எல்லாரும் பொருள் சம்பாதிக்க போவாங்க நீ புகழ் சம்பாதிக்க போறியா அப்படின்னு கேட்டாங்க ஆமாம்மா நிச்சயம் புகழ் சம்பாதிப்பேன் இன்னைக்கு என்ன பார்த்து யாரெல்லாம் கேலி செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் என்ன பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க இது நிச்சயம் அம்மா எனக்கு அனுமதி கொடுமா அப்படின்னு கெஞ்சினார் அம்மா முதல்ல சம்மதிக்கலை ஆண்டர்சன் தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டே இருந்தார் ஒரு நாள் சரி போயிட்டு வா அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டாங்க அம்மா ஆண்டர்சன் தலைநகருக்கு போறதுக்கு பணம் வேணுமே என்ன செய்யறது அவர் கையில கிடைக்கிற சில்லற காசுகளையெல்லாம் ஒரு களிமண் உண்டியல்ல போட்டு வச்சிருப்பாரு அந்த பொட்டியை உள்ள இருந்த காசையெல்லாம் எண்ணி பார்த்தாரு பத்து ரிக்ஸ் டாலர் அதாவது சுமார் இருபது ரூபா இருந்தது அழவள்ளியப்பா காலத்துல இருபது ரூபா அப்படின்னா இப்போ எவ்வளோ இருக்கும் குழந்தைங்களா ம் பண வீக்கம் தெரியுமா உங்களுக்கு சரி அதை பத்தி இன்னொரு நாள் பேசலாம் இப்போ நம்ம கதையை தொடரலாம் அந்த பணத்தோட கிளம்பிட்டார் ஆண்டர்சனோட ஒரு வயசான பெண்மணியும் பிரயாணம் பண்ணாங்க அவங்க தனியா ஒரு பையன் இருக்கானே அப்படின்னு நினைச்சு தம்பி நீ எங்கப்பா போற அப்படின்னு கேட்டாங்க தலைநகருக்கு போய் புகழ் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு ஆண்டர்சன் சொன்னாரு எப்படி புகழ் சம்பாதிப்ப அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்க நடிகனாவேன் ரொம்ப ரொம்ப பெரிய நடிகன் நடிகனாவேன் கூடிய சீக்கிரத்துல எனக்கு புகழ் வந்துடும் அப்படின்னு துடுக்கா பதில் சொன்னாரு ஆண்டர்சன் ஆண்டர்சனோட மன உறுதியை பாராட்டினாரு அந்த அம்மையார் ஊரை விட்டு புறப்படும் போது அங்கிருந்த ஒரு அச்சகத்தா இருக்கிட்ட ஆண்டர்சன் ஒரு கடிதம் வாங்கிக்கிட்டான் அச்சகத்தார்னா என்ன அச்சுனா என்ன பிரஸ் தெரியுமா பிரிண்டிங் ப்ரெஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா இப்போ நம்ம படிக்கிற புத்தகங்கள்லாம் ஏதோ ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் தான் அச்சாகி வருது ஒரு அச்சகத்தார் இருக்கிட்ட கோப்பன் இருக்கிற ஒரு புகழ்பெற்ற நடிகை கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு சிபாரிசு கடிதத்தை தான் ஆண்டர்சன் வாங்கிட்டார் ஆண்டர்சன் நேரா அந்த நடிகை கிட்ட போனார் கடிதத்தை கொடுத்தார் ஆண்டர்சனோட உடையெல்லாம் வந்து ரொம்ப பழசா இருந்தது அங்கங்க கிழிஞ்சு கூட இருந்தது ஆனா அத பார்த்துட்டு உனக்கு நல்லா நடிக்க வருமா அப்படின்னு அந்த நடிகை கேட்டா ஓ தெரியுமே இதோ பாருங்க அப்படின்னு சொல்லி தான் காலில் போட்டுட்டு இருந்த செருப்பை கழட்டி ஒரு பக்கமாக வச்சுட்டு தலையில் மாட்டியிருந்த தொப்பியை கையில் எடுத்து பிடிச்சுக்கிட்டாரு ஆடி பாடி நடிக்க ஆரம்பித்தாரு நடிப்பை பார்த்த அந்த நடிகை தன்னை பாராட்டுவான்னு ஆண்டர்சன் காத்துக்கிட்டு இருந்தாரு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு ஆனால் அவ ஏளனமாக சிரிச்சா பையனுக்கு மூளைக்கோளாரோ அப்படின்னு நினைச்சா நீங்கள் எப்படியாவது எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஆண்டர்சன் கெஞ்சி கேட்டுட்டாரு இப்போ ஒன்றும் நிச்சயமாக சொல்ல முடியாது அப்படின்னு அவ சொல்லிட்டா பாவம் ஆண்டர்சன் ஏமாத்தத்தோட திரும்பி வந்துட்டார் கையில இருக்கிற பணம் எல்லாம் கரைஞ்சு போயிடுச்சு ஆண்டர்சனுக்கு என்ன பண்றதுனே தெரியல ஊருக்கே திரும்பி போயிடலாமான்னு கூட தோணுச்சு ஜஜ புகழ் சம்பாதிக்காம போறதா கூடாது கூடவே கூடாது அப்படின்னு மனத்தை திடப்படுத்திக்கிட்டார் ஆண்டர்சனோட குரல் ரொம்ப இனிமையா இருக்கும் தம்பி உன் குரல் நல்லா இருக்குப்பா முயற்சி செஞ்சா நீ நல்ல பாடகன் ஆகலாம் அப்படின்னு சில பேர் யோசனை சொன்னாங்க ஒரு நாள் அந்த நகர்ல இருந்த ஒரு புகழ் பெற்ற பாடகர் வீட்டுக்கு ஆண்டர்சன் போனார் அவரை நேர்ல பார்த்து அவர்கிட்ட தன்னோட ஆசையை சொன்னார் உடனே அவர் ஆண்டர்சனை பாட சொன்னார் ஆண்டர்சன் இனிமையா பாடினார் அதை கேட்ட அந்த பாடகர் தம்பி நீ என் வீட்டில் இருக்கலாம் சாப்பாடு துணிமணியெல்லாம் நான் தரேன் அப்படின்னு சொன்னார் ஆண்டர்சனுக்கு அளவில்லாத சந்தோஷம் சீக்கிரமே புகழ் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி பூரி படைஞ்சாரு பாடகர் ஆண்டர்சனுக்கு தினமும் சங்கீதம் கத்து கொடுத்தாரு ஆண்டர்சனும் கருத்தாக கற்றுக்கிட்டாரு ஆனாலும் ஆண்டர்சனோட துரதிருஷ்டம் அங்க ரொம்ப நாள் இருக்க முடியல ஏன்னா அவரோட குரல் பதினஞ்சாவது வயசுல மாறிடுச்சு அதுல இனிமை இல்லை கேட்கவே சகிக்கலை இனி நீ இங்கே இருக்கிறதுல பயன் இல்லை பேசாம ஊருக்கு திரும்ப போயிடுன்னு அந்த பாடகர் புத்திமதி சொன்னார் ஆண்டர்சனுக்கு ஊருக்கு திரும்ப மனசு இல்லை ஆனாலும் பாடகரோட வீட்டை விட்டு வெளியேறிட்டார் இனி நம்மளால் நடிகனாகவே முடியாதோ சரி போகட்டும் ஆனாலும் நான் சும்மா இருக்க போகிறது பெரிய நாடக ஆசிரியனா சிறந்த கவிஞனாக போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணார் சின்ன வயசில் பொம்மை நாடக மேடையில் பொம்மை நடிகர்களை நிற்க வச்சு அவங்களுக்காக வசனம் பாட்டு எழுதினதெல்லாம் ஞாபகம் இருக்கா குழந்தைங்களா அந்த அனுபவம் அவருக்கு ரொம்ப உதவி பண்ணுச்சு நாடகங்களும் பாடல்களும் எழுத ஆரம்பித்தார் அதை விலைக்கு விற்க பார்த்தார் வாங்கறதுக்கு ஆள் இல்ல தினம் தினம் சாப்பாட்டுக்கே திண்டாட்டமா இருந்துச்சு அப்போ காலன் அப்படிங்கிற ஒரு பெரியவரை ஆண்டர்சன் சந்திச்சாரு ஆண்டர்சன் தான் எழுதின நாடகங்களையும் கவிதைகளையும் அவர்கிட்ட காமிச்சாரு அவர் எல்லாத்தையும் படிச்சு பார்த்தார் எல்லாம் நல்லா இருந்துச்சு ஆனா அதுல நிறைய எழுத்து பிழைகள் இலக்கண பிழைகள் இருந்தது ஆண்டர்சன ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வச்சா அவருக்கு நல்ல எதிர்காலம் உண்டுன்னு காலன் நினைச்சாரு ஆண்ட்ரசன் சின்ன வயசில் சரியாக பள்ளிக்கூடத்துக்கு போகலைங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா குழந்தைங்களா ம் அதனால ஆண்டர்சனை மறுபடியும் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க இந்த காலின் ஏற்பாடு பண்ணார் பதினெட்டு வயசு ஆண்டர்சன் எட்டு வயசு பிள்ளைங்களோட உட்காந்து படிக்கிறதுனா எப்படி இருக்கும் சின்ன வயசுல சரியாக கல்வி கற்றுக்காமல் போனோமேன்னு நினச்சி ஆண்டர்சன் வருத்தப்பட்டார் ஆனாலும் பொறுமையோடு படித்தார் விடாமுயற்சி அவருக்கு வெற்றியை கொடுத்தது பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த அஞ்சே வருஷத்தில் ஆண்டர்சன் எழுதின புத்தகம் ஒன்று வெளிவந்துச்சு அவர் எழுதின நாடகங்கள் ஒன்றும் மேடையில் நடிக்கப்பட்டுச்சு அதுக்கப்புறம் ஆண்ட்ரசன் சில நாவல்கள் எழுதினாரு நாவல் நாடகம் கவிதை இந்த மாதிரி பல துறைகள்லையும் ஈடுபட்டார் அதெல்லாம் அவருக்கு ஓரளவு தான் புகழ தேடித்தந்துச்சு ஆனாலும் அவருக்கு உலக புகழ் தேடித்தந்தது அவரோட குழந்தைகளுக்கான கதைகள் தான் ஆமாம் ஓய்வு நேரத்தில் குழந்தைகளை கூட்டி வச்சுக்கிட்டு அவர் சொன்ன கதைகள் தான் அவருக்கு பெரும் புகழ தேடி கொடுத்துச்சு குழந்தைங்களுக்கு மத்தியில உட்காந்துக்கிட்டு கதை சொல்கிறதுல ஆண்டர்சனுக்கு ஒரு தனி இன்பம் அவர் கதை சொல்லும்போது நேருக்கு நேராக கதாபாத்திரங்கள் வரது மாதிரி இருக்குமா ஆடி ஆடிப்பாடிக்கிட்டே கதை சொல்வாராம் குழந்தைங்க அந்த கதையை கேட்டு துள்ளி குதிப்பாங்களாம் ரொம்ப சீக்கிரத்திலேயே அவரோட குழந்தை கதைகள் புத்தகங்களாக வெளிவந்தது புத்தகங்களாக வெளிவந்ததோட அந்த கதைகள் பல நாடுகளுக்கும் பரவ ஆரம்பிச்சுது கதைகளோட ஆண்டர்சனோட புகழும் பரவிச்சு டென்மார்க் தேச அரசாங்கத்தார் ஆண்டர்சனுக்கு பணம் கொடுத்து ஜெர்மனி ஃப்ரான்ஸ் இத்தாலி இந்த மாதிரி நாடுகளை சுற்றி பார்க்க ஏற்பாடு பண்ணாங்க அந்த நாடுகளுக்கு அவர் போகிறதுக்கு முன்னாடியே அவரோட கதைகள் அங்கே போய் சேர்ந்துட்டதுனால அவருக்கு அமோகமான வரவேற்பு அங்கெல்லாம் புகழ் ஏற ஏற நிறைய நிறைய கதைகளை அவர் எழுதினார் அவர் காலத்துல மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஆறு கதைகள் புத்தகங்களா வெளிவந்துச்சு ஆனா அந்த கதைகளை ஆரம்பத்துல படங்கள் இல்லாம தான் வெளியிட்டாங்க அந்த புத்தகங்களை பார்த்த டென்மார்க் தேசத்து பதிப்பாளர் ஒருத்தர் இந்த கதைகளை படங்களோட வெளியிட்டா குழந்தைங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நினைச்சாரு ஆனா படங்கள் வரையறதுக்கு ஓவியர் தேர்ந்தெடுக்கிற பொறுப்ப ஆண்டர்சன் கிட்டையே அந்த பதிப்பாளர் கொடுத்தார் ஆண்டர்சனோட விருப்பப்படி வில்ஹெம் பெடர்சன் அப்படிங்கிற ஓவியர் படங்களை வரைஞ்சாரு அவர் வரைஞ்ச படங்கள் கிட்டத்தட்ட இரநூறு இருக்கலாம் அது எல்லாமே ரொம்ப அழகா இருந்தது நிறைய பேர் அதை பாராட்டினாங்க ஆண்டர்சன் அவரோட அம்மா கிட்ட சொன்னது வீண் புகலை அழியா புகழ சம்பாதிச்சுக்கிட்டு தான் அவர் ஊர் திரும்பினார் அவர் திரும்பி வந்தப்போ அந்த ஊர் மக்கள் அவருக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கொடுத்தாங்க தெரியுமா திருவெல்லாம் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ஊர்வலமா போனாங்க ஆண்டர்சன் வாழ்க ஆண்டர்சன் வாழ்க அப்படிங்கிற சத்தம் ஆகாசத்தை பொழந்துக்கிட்டு கேட்டுச்சான் அடுத்த நாள் அங்கேருந்து எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் விடுமுறை நகர மண்டபத்தில் கோலாகலமான வரவேற்பு நடந்துச்சு மேயரும் நகரசபை அங்கத்தினர்களும் கை குலுக்கி அவரை வரவேற்றாங்க மேயர் ஆண்டர்சனை வரவேற்று பேசினார் மக்கள் எல்லாம் மண்டபமே அதிர்ற அளவுக்கு கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க உலகத்தோட பல பாகங்கள்ல இருந்தும் அவருக்கு வாழ்த்து தந்திகள் வந்து குவிஞ்சுதான் தந்தினா என்ன தெரியுமா டெலகிராம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யோ இந்த கதையில் எனக்கு புரியாத நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் மூலமாக உங்களுக்கு தெரியாத தமிழ் வார்த்தைகளை புரியாத சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே குழந்தைங்களா அதனால இந்த வார்த்தையெல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டு நீங்க உங்க அப்பா கிட்ட இல்ல தாத்தா பாட்டிகிட்ட இல்ல உங்க பள்ளி ஆசிரியர் ஆசிரியை கிட்ட கேளுங்க பல நாட்டு குழந்தைங்களும் அவருக்கு பரிசுகள்லாம் அனுப்பினாங்க அன்னிக்கு ராத்திரி அவரை கெளரவிக்கிறதுக்காக ஒரு பெரிய விருந்து நடந்தது விருந்து முடிஞ்சதும் அவரை விருந்து மண்டபத்தில் ஒரு ஜன்னல் பக்கத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க ஆண்டர்சன் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார் எங்கே பார்த்தாலும் பிரகாசமாக விளக்குகள் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சான் ஆண்டர்சனுக்கு மரியாதை பண்ணுறதுக்காக அப்படி விளக்குகளை ஏற்றி வச்சிருந்தாங்க விளக்குகளோட ஒளியை பார்த்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாரை பார்த்து கேலி பண்ணாங்களோ அதே மக்கள் இவருக்கு இப்போ ராஜ மரியாதை கொடுத்தாங்க ஆண்டர்சனோட புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்துச்சு அவரோட கதைகள் உலகம் முழுக்க பரவிச்சு இது வரைக்கும் சுமார் நூற்றி இருபது மொழிகளில் அவரோட கதைகள் வெளிவந்திருக்கு வண்ண ஓவியங்களோட அழகழகான பதிப்புகள் ஆயிரக்கணக்கில் வெளிவந்துட்டுருக்கு வந்துக்கிட்டு இருக்கு இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு ஒடென்ஸ் நகர்ல ஆண்டர்சன் பிறந்த வீடு இப்போ ஒரு கலைக்கூடமாக இருக்கு ஆண்டர்சனோட கையெழுத்து பிரதி கடிதம் இன்னும் அவர் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் சித்திரங்கள் இதையெல்லாம் திரட்டி அங்கே ஒரு காட்சியாக வச்சுருக்காங்க அதோட இதுவரைக்கும் வெளிவந்திருக்கிற ஆண்டர்சனோட கதை புத்தகங்களையும் ஆண்ட்ரஸனை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்களையும் சேகரித்து வச்சுருக்காங்க அந்த நகருக்கு போகிறவங்க அங்கே போய் அதை பார்க்காம வரமாட்டாங்க என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா நீங்கள் இந்த ஆண்டர்சனோட கதை எதையாவது படிச்சிருக்கீங்களா கேட்டிருக்கீங்களா தெரியலையா போய் பாருங்கள் உங்கள் புத்தக அலமாரியில் இருக்கிற ஏதாவது ஒரு புத்தகத்தில் ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சனுங்கிற பேர் இருக்கான்னு பாருங்க கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக கண்டுபிடிங்க இல்லை உங்கள் பள்ளி நூலகத்திலேயோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நூலகத்துக்கோ போய் அவர் எழுதுன ஏதாவது ஒரு கதை புத்தகத்தை எடுத்து படித்து பார்க்குறீங்களா சபாஷ் அடுத்த வாரம் இன்னொரு கதையோட உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க